அஸ்ஸலாமு அலைக்கும் வீவர்ஸ், இந்த வீடியோ நாங்கள் பார்க்க போகிறது
பூசணிக்காய் விதைகள். இப்போ பூசணிக்காய் உண்பதனால் விதைகளின் பர புறம்பு இரும்பு சத்து, நார்ச்சத்து மற்றும் விட்டமின் இ, பர உப்புச்சத்து, மக்னீசியம், தரம்பு, துத்தநாகம் ஆகிய சத்துக்கள் நிறைந்து உள்ளது. பயன்பாடுகளை பார்ப்போம். அதில் பாஸ்பரம் அதிகம் உள்ளதால் உடலுக்கு தேவையான எதிர்ப்பொருட்களை தருகின்றது. மற்றவர்கள் உடலுக்கு மெற்றியமான சத்துக்களை தூண்டுகிறது.
ஒமேகாவின் மூணு அமிலம் அதிகம் உள்ளது. இது இன்களின் கற்பனை கலப்பை அதிகரித்துள்ளது. மேலும் சர்க்கரை நோய் வராமல் தடுக்கின்றது. இப்போ இந்த பூசணிக்காய் விதையை நம்ம உண்பது மூலம் மெக்கானிசியம் நிலைந்துள்ளது நிகழ்ந்துள்ளது. இதயத்தில் இயக்கிய இரத்தம் நகர்சியத்தில் தரம்புகளை மற்றும் குறை உத்திகளை தடையுள்ளது செயல்பாடுகள் போன்றவற்றிற்கு உதவுகின்றது. தலைமுடி வளர்ச்சியை தூண்டியுள்ளது. பூசணிக்காய் விதையுள்ள உள்ள ஜிங்க் சத்து ஆண்களுக்கு வித்தியங்களின் எண்ணிக்கை எண்ணிக்கையை அதிகரித்து செய்கிறது. இப்போ ஆண்கள் விந்துக்களை எண்ணிக்கையை அதிகரித்து செய் செல்கிறது. நீங்கள் நல்லா தூங்குறதுக்கும் பெ பெரும் உதவுகின்றது எதுன்னு நாங்கள் பார்ப்போம் வாங்க. துக்க சுழற்சியை மேம்படுத்தப்படும் பூசணி விதைகளை சாப்பிடுவதை ஆரோக்கியமான நன்மைகளும் ஒன்று ஆகும். அவை டிரிப்டோபின் நல்ல மூலமாக இருக்கும். செரோட்டோனின் மற்றும் மென்மை உடைகின்றது. உற்பத்திகளை உடனே பயன்படுத்தவும். மெல்லியுடன் உற்பத்தியாகும் உடனே பயன்படுத்தப்படுவது அமில அமிலங்களுக்கும் இவை இரண்டு தூக்கம் முறையாகவும் ஒழுங்குபடுத்தப்படுவது முக்கிய பங்கு வகியுள்ளார்கள். இது மட்டும் மினியம் செமினிக்கம் மற்றும் துத்தநாகம் போன்ற மையரோடி மினிக்களில் இருப்பதால் உடனே மனதையும் ரிங்கஸ் செய்து உதவுங்கள். இது துக்க குவைவதை எளிதாக்குத தாக்குவப்படும். இங்கே சுருக்கமாகவே பூசணி விதைகளை உட்சத்துகள் என்பவரை நார்ச்சத்து தூங்க உதவுகின்றது என்பதை இங்கே காணலாம். பூசணிக்காய் விதைகளை துக்கம் அழைப்பு சுச்சி சூழலின் நன்மைகள் பயன்படும். நீங்கள் நிமிடம் நிமிடமாக உரு உணவு உருவாக்குங்கள். படுக்கைகளுக்கு முன் உங்களுக்கு நினைவானங்களை திருப்ப.
உற்பத்தியாகவும் உணவுகள். ஃபைவ் பெனஃபிட்ஸ். இப்போ அஞ்சு நன்மைகளை நம்ம இதில் பார்ப்போம் பூசணிக்காய் சாப்பிட்றதுனால. ஓஃப் பம்ப் சீட்ஸ். இப்போ பூசணிக்காய் விதைகள் இந்த மாதிரி நன்மைகளும் நாங்கள் பார்ப்போம். இந்த மாட் ஹீரோ அப்படின்னா இதய நோய்கள் இருந்து இதுகள் பாதுகாப்போம். அப்போ இதயம் ஆரோக்கியமாக இருக்கும். ஆன்டி மைக்ரோபெஸ்ட் பெல்பெட், ஆன்டிமைக்ரோபிஸ் பிட்பெஸ்ட், ஆன்டி ஆக்சிஜன் எதிர்ப்பு ஆதரவாக இருக்கும். அடுத்து வந்து ஆன்டி ஆக்சிஜன் ஆன்டி ஆக்சிஜன் செவல்ஸ். இப்போ ஆன்டி ஆக்சிஜன் கூட எதிர்ப்பாக ஆதரவாக இருக்குமா இது சாப்பிட்றனால. கேன்சர் பெட்டாசோ, அப்போ புற்றுநோயிட்டிருந்து பாதுகாப்பு பெறும், இது வந்து உதவுமா. ஹெப்பின்சிப், இப்போ வந்து நல்ல தூக்கத்தை இது தரும்னு சொல்லப்படுது.
இப்போ வீவர்ஸ் வந்து இந்த பூசணிக்காய் விதைக்கிறவா அது வந்து இந்த இதய நோய்களுக்கு கொஞ்சம் நல்லதாகவும் இதயத்துக்கு நல்லதாகவும் அது வந்து அதுக்கு மருந்துகள் இருக்கிறாகவும் அது கொழுப்புகளை குறைக்கும் என்றும் அதில் காட்டப்பட்டுகிறது. அது மேலும் சொல்லப்பட்டுகிறது. இதை வந்து நான் இங்கிலீஷால் நீங்கள் தெரிஞ்சவங்க படித்து பார்த்துங்க. இது வந்து இந்த தமிழ் இங்கிலீஷ் தெரியாதவங்க இருப்பாங்க அல்லவா, அவங்களுக்காக விளங்கப்படுத்த படுத்துறதுக்காக வேண்டி அதை நான் தமிழால் சொல்லிட்டு போகிறேன்.
முன் யூல் எதிர்ப்பு, முஞ்சில் எதிர்ப்பு போன்ற மற்றும் வைரஸ் எதிர்ப்புகளை அதுகள் வந்து வெளியாக்கின்றன.
பூசணிக்காய் விதையில் வந்து விட்டமின் இ மற்றும் ஆக்சிஜன் ஏற்றுமதிகள் பிற வடிவமுள்ள தண்டுகளும் மற்றும் அவை அனைத்துமே காணப்படுகிறது. இப்போ பூசணிக்காய் விதை வந்து இப்போ புற்றுநோய் போன்ற அந்த நோய்களுக்கு தானே இந்த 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 கொலஸ்ட்ரால் போன்ற புற்றுநோய் போன்ற நோய்களுக்கு வந்து பூசணிக்காய் விதையில் வந்து எச்சம் வந்து நெஞ் விஷம்ன்று சில ஆராய்ச்சியில் வந்து சொல்லப்பட்டுகிறான். சாப்பிடுக்கு முன்பு பூசணி விதையை நன்றாக சாப்பிட்டு போட்டு அதை நம்ம தூங்குவது நன்றாக நல்லது. இது எந்த அளவுக்கு எந்த மாதிரி சாப்பிடணும்னு சொல்கிறத நான் உங்களுக்கு பின்னால் சொல்கிறேன்.
பூசணிக்காய் விதையின் ஆரோக்கியமான நன்மைகளை பார்க்கலாமா வாங்க.
ஆக்சிஜன் செயலடைந்தாலும் அது செயல்பாட்டை இது மேல்படுத்துகிறது. கீழ்பாகத்துக்கு சிகிச்சை அளிக்கிறது, அது வீக்கத்தையும் குறைக்கிறது என்று பூசணிக்காய் விதை சொல்லப்படுகிறது. வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்கிறது. இரத்தம் அழுத்தத்தை குறைக்கிறது.
சிறுநீரக கற்களை தடுக்கிறது.
புரோஸ்டேட் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. தாவர புறத்தில் நல்ல மூலமாக செயல்படுகிறது.
கெட்ட கொழுப்பை குறைக்கின்றது. தூக்கமின்மைக்கும் கூட சிகிச்சை அளிக்கிறதாம் இது. ஒட்னி செயல்பாட்டை இது கட்டுப்படுத்துகிறது. நாளைக்கும் இதைப்போல் உங்களை வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்களை ஃபர்ஸ்ட் லவ்.